Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி உங்கள் கூட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் தாங்க. நாங்கள் எல்லாரும் எங்கள் வீட்டு குட்டி பொண்ணுக்கு மொட்டை அடிக்கிறதுக்காண்டி திருச்செந்தூர் வந்திருக்கோங்க. எங்கள் வீட்டு குட்டீஸ்ங்களோட ஜாலியாக திருச்செந்தூரில் இன்றைக்கி ஒரு நாள் நல்லா என்ஜாய் பண்ணோம். நாங்கள் எல்லாரும் இன்றைக்கி மொட்டை போட்டு காது குத்துறதுக்காண்டி திருச்செந்தூர் வந்திருக்கிறோம். எங்கள் கூட சேர்ந்து இந்த வீடியோவை நீங்களும் பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதோ மொட்டை போட ஆரம்பிச்சாச்சுங்க. இப்போ மொட்டை போட்டுட்ருக்குறாங்க. ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக மொட்டை போட்டு முடிச்சாச்சு. எங்கள் வீட்டு குட்டி பொண்ணு கொஞ்சம் கொஞ்சம் அழுதா, ஆனால் மொட்டை போடுறதுக்கு அழகாக கொடுத்துட்டா. மொட்டை போட்டு முடிச்சாச்சு. அவளுக்கு ரொம்ப க்யூட்டாக இருந்தா மொட்டை போட்டதுக்கப்புறம். சூப்பரா இருக்காங்களே.
தயா தயா தயா.
இதோ இப்போ கடலில் குளிச்சுட்டு வந்தாச்சுங்க. கடலில் குளிச்சுட்டு அதுக்கு பக்கத்துலேயே ஒரு சின்டெக்ஸ் மூலியமாக நாழிக்கிணறு செட் பண்ணி வச்சுருக்குறாங்க. அதுலேயுமே குளிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ வந்து இங்கே பட்டை போட்டுட்ருக்காங்க, வேல் பட்டை. இது திருச்செந்தூர் வந்தாலே ரொம்ப ஃபேமஸாக இருக்குதுங்க. நீங்கள் யாராவது வந்திருந்தீங்கன்னா இந்த மாதிரி வேல் பட்டை போட்டிருந்ததை ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப அழகாக போட்டு விட்டாங்க. இது திருச்செந்தூர் ஃபுல்லாகவே இப்போ ஃபேமஸாக இருக்குங்க. கோவிலுக்கு வந்தாலே ரொம்ப அழகாக இருந்துச்சு. எங்கள் வீட்டு குட்டிஸ் எல்லோருக்கும் இந்த வேல் பட்டை போடுறது தான் எங்களோட வேலையாக இருந்துச்சு. வரவங்க எல்லாருக்கும் பிடிச்சி பிடிச்சி இவங்களுக்கு போடுங்க அவங்களுக்கு போடுங்கன்னு எல்லாருக்கும் வேல் பட்டை போட்டு விட்டாச்சு. இப்போ எங்கள் வீட்டு குட்டி பையன் போட்டுட்ருக்குறான்.
அப்படி ஜாலியாக ஃபேமிலியோட கதை பேசிட்டு உட்காந்து உட்காந்து ஃபோட்டோஸ்லாம் நிறைய எடுத்துக்கிட்டு ரொம்ப ஜாலியாக நேரம் போச்சுங்க. இதோ இப்போ காது குத்த ஆரம்பிச்சிட்டாங்க. காது குத்தையில தான் அவளை பிடிக்கவே முடியலை, ரொம்ப அழுக, சரியான கூப்பாடு. இந்த ஆனால் ரொம்ப சீக்கிரமாக காது குத்தி முடிச்சிட்டாங்க. நல்லா இருந்துச்சு. கம்மல் ஜிமிக்கி போட்டிருந்தா, ரொம்ப அழகாக க்யூட்டாக இருந்தா.
ஆ சூப்பர்.
ரொம்ப அழுதுட்டாங்க இந்த காது குத்தையில மொட்டை போடையிலலாம் குழந்தைங்க பாவம் அழுது ரொம்ப செவந்து போயிடுவாங்க. எங்கள் குழந்தை ஏதோ சமாளித்து வந்துட்டுட்டா.
ஐயா யாரு?
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக உங்கள் ஃபோன் ஸ்க்ரீனுக்கே வரும். சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி.
அண்ணா நாங்க
என்ன எனக்கு தெரியலையே. எடுத்து எடுத்து அவ யூடியூப்ல போடதுக்கா ஒரு போட்டோ எடுத்து.
நீங்க யானை யானை இருக்கா? ஆ யானை இருக்கா? சிரிப்பு பாருங்க ஐயாக்கு. ஐயாக்கு சிரிப்பு தான். போட்டோ.
இன்றைக்கி ஒரு நாள் எங்கள் கூட சேர்ந்து நாங்கள் திருச்செந்தூரில் என்னெல்லாம் பண்ணோங்கிறத வீடியோவாக பார்த்தீங்களா? ஓகேங்க, என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என் சேனலை ஃபுல்லாக பாருங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு நான் மறுபடியும் வீடியோ போட வரேன். இப்போதைக்கு பாய் பாய். Thanks for வாட்சிங்.